இந்த மாலா குமரிக்கு கொழுப்ப பாருங்களேன். கால் சோப்பு தண்ணி வலிக்கு கீழே விழுந்தான்னா கொஞ்சம் தைலத்தை தடவி விட்டுட்டு வீட்டு வேலையை பார்க்க வேண்டியதானே. இவ பாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில போய் கிடக்காளே. ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்காவது போலாம்ல, பிரைவேட் ஆஸ்பத்திரியில போய் கிடக்காளுக. 2 லட்சம் கொடு 3 லட்சம் கொடுன்னு ஏன் உயிரில் வாங்குறாளுக. இப்போ நான் 2 லட்சத்துக்கு என்ன செய்வேன்? கொடுக்கலன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் வேற மிரட்டுறாளுகளே. வீட்டு வேலையை பூரா ஒத்த மனுஷியா கடந்து நானே செஞ்சுட்டு கிடக்கேன். குறுக்கெல்லாம் வலிக்கி செத்த சாயுமான்னு உட்கார கூட நேரம் இல்லாம கிடக்கு. இதுல சின்ன மருமவ வேற சோற குடு சூசை குடு காப்பியை குடு அதை குடு இதை குடுன்னு பாடா படுத்துறா. என்ன செய்ய நானு? இதுல இவளுக வேற துட்டு துட்டுன்னு மிரட்டிக்கிட்டே இருக்காளுக. இந்த லட்சுமி போன் அடிச்சுக்கிட்டே கிடக்கா. எப்பந்தான் போன் அடிக்கிறத நிறுத்துவாளுகளோ தெரியல. எப்பா ஒரே சிறையா இருக்குப்பா. இப்ப துட்டுக்கு நான் என்ன செய்வேன்? 2 லட்சம் என்கிட்ட இல்லையே. வர்ற பென்ஷன் துட்டை பூரா சின்ன மருமவளுக்கு அனுப்பி விட்டுருவனே. சரி அவட்டையே போய் கேட்போம். என் சின்ன மருமவ தங்கமானவ, கேட்ட உடனே தூக்கி கொடுத்துருவா. அம்மாடி மீனா, உன்னைய பார்க்க தான் வந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயே வந்துட்ட. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரில இருக்கு.
ஆண்டி, நான் எங்க குறுக்க வந்தேன்? நான் இப்ப தானே ரூம் விட்டு வெளியே வாரேன்.
இவ வேற நேரங்காலம் தெரியாம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆண்டி, என்ன விஷயம் ஆண்டி? என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
அம்மாடி சின்ன மருமவளே, எனக்கு ஒரு அவசரமா 2 லட்சம் தேவைப்படுது பாத்துக்கோ. கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னது 2 லட்சமா? திடீர்னு எதுக்கு ஆண்டி 2 லட்சம் கேக்குறீங்க?
அம்மாடி, மாலை கீழே விழுந்துட்டான்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுனாங்கல்ல, அவளுக்கு கால் உடஞ்சிட்டாமா. ஆஸ்பத்திரியில டாக்டர் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாராம். அதுக்கு 2 லட்சம் பணம் தேவைப்படுதுமா, கொடுக்கணும்ல. நீ குடுமா, நான் போய் கொடுத்துட்டு ஓடி வந்துடுறேன்.
ஐயோ, என்கிட்ட பணம் இல்ல ஆண்டி. நாங்க வீடு வாங்கணும்ல, எல்லா பணத்தையும் காலி பண்ணிட்டோம். நீங்க அலெக்ஸா தாண்ட கேட்க வேண்டியதானே ஆண்டி?
அலெக்ஸ் பாவும் தினம் கூலி வேலைக்கு போறாமா, அவங்கிட்ட 2 லட்சம் எங்கம்மா இருக்கும்? இருந்தா கொடுக்க மாட்டானா?
ஐயோ, என்கிட்ட பணமே இல்லையே ஆண்டி. நான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேனே. வீடு வாங்கினதுல எல்லாம் காலி ஆயிருச்சு. வீட்டுக்கு வேற பெரிய பெரிய பர்னிச்சரா நிறைய வாங்கி போட்டோமா, எல்லா காசும் காலி ஆயிருச்சு ஆண்டி.
அம்மாடி, நான் உன் துட்ட கேட்கலம்மா. மாசம் மாசம் நான் உனக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தேன்ல 10,000 ரூபா, அந்த பணத்தை தான் கேட்கேன். அது என் பென்ஷன் துட்டுமா?
ஓ, அந்த 10,000 ஆண்டி? நாங்க புதுசா கார் வாங்கியிருக்கோம்ல, அது லோன் போட்டு தான் வாங்கியிருக்கோம். அந்த காருக்கு மாசம் மாசம் உங்க 10,000 வாங்கி தான் லோன் கட்டிட்டு இருக்கோம். நீங்க இப்படி எல்லாம் கொடுத்துட்டு கேட்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வாங்கியிருக்கவே மாட்டேனே.
அம்மாடி, ஒரு அவசரத்துக்கு தானம்மா கேட்கேன், கொஞ்சம் கொடுத்து உதவுமா, அப்புறமா நான் திருப்பி தந்துடுறேம்மா.
இல்ல ஆண்டி, எங்க கிட்ட எல்லாம் காசு கிடையாது ஆண்டி. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்காரர்ட்டையும் கேட்காதீங்க. நீங்க வேணும்னா அலெக்ஸ் தாண்ட கேளுங்க, அவர் எங்கேயாவது கடன் வாங்கி தருவாரு.
துட்டு இல்லைங்காலே மருமகா, இப்போ என்ன செய்ய? பாவம், வீடு கட்டிட்டு பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது போல.
ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க. என்கிட்ட காசு இருந்தா நான் உடனே கொடுத்திருப்பேன். இல்ல, அதனால தான் நான் கொடுக்கல ஆண்டி. தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி பரவாயில்ல விடுமா, நீயும் என்ன செய்வ, இப்போ தான் வீடு கட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்க. சரிம்மா, நான் போய் வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்றேன். யார்கிட்ட போய் துட்டு கேட்கன்னு தெரியலையே.
ச்சே, முதல்ல அருணை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு போகணும். இங்க இருந்தாலே நம்மளுக்கு தொல்லைதான்.
துட்டு கொடுக்கலன்னா இவளுக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாளுகளே, அது வேற பயமா இருக்கே.
மீனா, என்னாச்சு? வெளியே ஒரே சத்தமா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அருண், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. உங்க அண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஏதோ காலைல ஆபரேஷன் பண்ணணுமா, அதுக்கு 2 லட்ச ரூபாய் வேணும்னு சொல்லி ஆண்டி வந்து கேட்டாங்க. நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் அருண்.
என்னது இல்லைன்னு சொல்லிட்டியா? நம்ம கிட்ட தான் பணம் இருக்குல்ல, ஒரு 2 லட்சம் தானே கேட்டாங்க, கொடுத்துருக்கலாம்ல.
சும்மா இருங்க அருண், உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது. நம்ம இப்படி கொடுத்து பழக்கம் வச்சோம்னா அடிக்கடி நம்ம கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் முதல்ல தட்டி வைக்கணும் அருண், இதெல்லாம் நல்லது கிடையாது.
என்ன மீனா இது? அடுத்தவங்க கேட்டா பரவாயில்ல, எங்க அம்மா தானே வந்து கேட்டாங்க. அண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கிறதுனால தானே கேட்டாங்க. ஒரு அவசரத்துக்கு கூட கொடுக்க மாட்டியா? அவசரத்துக்கு இல்லாத பணத்தை வச்சு என்ன செய்ய போற?
என்ன அருண், நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டீங்களா? இப்படி எல்லாம் ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் இங்கெல்லாம் வர வேண்டாம்னு சொன்னேன். நீங்க தான் கேட்காம கூட்டிட்டு வந்தீங்க. முதல்ல கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரிம்மா, சண்டை போடாத, இருக்கட்டும், பேசாம இருப்போம். பொங்கல் முடிஞ்ச பிறகு போவோம்.
அருண், லஞ்ச் வேணும் அருண். ஆண்டி வெளியே போயிட்டாங்க, பணத்துக்கு ஏற்பாடு பண்றதுக்கு யார்கிட்டயாவது கேட்கறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதனால வீட்ல யாரும் இல்ல. நீங்க தான் சாப்பாடு வாங்கி தரணும், ஓகேவா?
சரிம்மா, வாங்கி தாரேன். இப்படி பணம் பணம்னு அலையிறாளே எங்க அம்மா பாவம், எங்க போய் யார்கிட்ட பணம் கேட்பாங்க? நான் போய் எங்க அம்மாவை போய் பார்க்கேன்.
என்னாச்சு அருண், கீழே என்ன தேடுறீங்க?
ஒன்னும் இல்ல மீனா, பர்சு கீழ் விழுந்துட்டு அதான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஓகே அருண், சீக்கிரம் சாப்பாடு ஆர்டர் போடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டுட்டு நம்ம வெளியே போலாமா?
இந்த ஊர்ல சாப்பாடு ஆர்டர் போட்டா கொண்டு வர லேட் ஆகும், நானே போய் கடையில போய் வாங்கிட்டு வரேன்.
சரி, ஏதோ பண்ணுங்க, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
உனக்கு என்ன சாப்பாடு வேணும் மீனா?
எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணும் அருண்.
ஆ ஓகேம்மா, நான் வாங்கிட்டு வரேன்.
துட்டு யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியலையே. தலைவர் வீடும் பூட்டி கிடக்கு, எங்கே போனாரோ தெரியல. இப்போ யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியலையே. நான் என்ன செய்வேன்? 2 லட்சம் வேணுமே.
ஏம்மா எங்க போற?
மவனே, மாலாக்கு ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க 2 லட்சம் பணம் வேணும் மவனே. அதனால தான் யார்கிட்டயாவது கிடைக்குமான்னு போய் தேடி பார்க்க போறேன்.
ஏம்மா நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானம்மா, நீ ஏன் மத்தவங்ககிட்ட எல்லாம் போய் கேட்க?
என்ன மவனே சொல்ற? இப்போ தானே மருமவாட்ட கேட்டேன், துட்டு இல்லாத்த வீடு கட்டிட்டோம், காசெல்லாம் காலி ஆயிட்டுன்னு சொன்னாலே, அதனால தான் சரி வேற யார்கிட்டயாவது கேட்போன்னு வந்தேன்.
ஏம்மா இந்தாங்க பணம், இதுல 2 லட்சம் இருக்கு.
என்ன மவனே சொல்ற? 2 லட்சமா? மருமக இல்லைன்னா நீ கொடுக்க?
ஆமாம்மா, என்கிட்ட இருந்துச்சு, அவளுக்கு தெரியாது, அதனாலதான் சொல்லிட்டா. இந்தாங்க, அவ என்கிட்ட இப்ப தான் சொன்னா, நான் உடனே எடுத்துட்டு ஓடி வந்தேன்.
குடும்பவனே, என் சின்ன மருமவ எவ்வளவு நல்ல பிள்ளை, உங்ககிட்ட சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்காளே.
அவளை பத்தி எனக்கு தானே தெரியும், அவ ஒரு ராட்சசியாச்சே. ஏமா அண்ணி ரொம்ப நல்லவங்கம்மா, அவங்கள நீ ரொம்ப கஷ்டப்படுத்துற தெரியுமா? வீட்டு வேலையை பூரா செய்ய சொல்லி பாடா படுத்துற. அவங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லாம இருக்காங்க, இனிமையாவது கொஞ்சம் அவங்க கிட்ட பாசமா நடந்துக்கோமா.
நீ சும்மா கடலை, உனக்கு அவளை பத்தி ஒன்றும் தெரியாது. என் மவனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டால, அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
ஏமா அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா, நீ புரிஞ்சுக்கோ சரியா? மீனாவையும் கொஞ்சம் வேலை வாங்கு. இவளை இப்படியே விட்டுட்டு அவங்கள மட்டும் வேலை செய்ய சொன்னீங்கன்னா இது நல்லா இருக்கா? ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி நடத்தணுமா?
சரி மவனே, அதெல்லாம் பிறகு பார்த்துக்கிடுவோம். நீ போய் மருமவ வீட்டில் தனியா இருப்பா, அவளுக்கு சாப்பாடு ஏதாட்டும் வாங்கிட்டு போய் கொடு சரியா? நான் போய் ஆஸ்பத்திரியில் அவள்கிட்ட போய் துட்டை கொடுத்துட்டு வாரேன்.
சரிம்மா, போயிட்டு வா. இந்த அம்மா என்னைக்கு திருந்துவான்னு தெரியலையே.
அடி பாவிகளா, இது ஆஸ்பத்திரியே என்னது இப்படி கடந்து உறங்கிட்டு கிடக்காளுக? மாலா குமரியை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோன்னு சொன்னாளுக, இங்க அவளையே காணும். இந்த கண்ணாடி போட்டவளை தான் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காளுகளோ? அடி எந்திரிங்கடி.
வாங்க அத்தை பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
ஆ, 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 ஆ. எத்தே, காப்பி கொண்டு வாங்க அத்தே.
காப்பி அடி வேணும் காப்பி உனக்கு? இரு, காப்பியில பேதி மாத்திரை கலந்து தாரேன்.
அத்தை பாட்டி நீங்களா? நீங்க எப்போ வந்தீங்க?
நீங்களா கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன்டி.
என்ன அத்தை பாட்டி விளையாடுதீங்களா? நல்லா கொரட்டையும் விட மாட்டேன் தெரியுமா?
கொரட்டை சத்தம் ரோட்டு வரைக்கும் கேக்கு, கொரட்டை விட மாட்டாளுகளாம். எங்கடி அந்த மாலா குமரி?
ஏக்கா ஆமா, இங்க படுத்திருந்த மாலா எங்க ஆளை காணோம்.
என்னடி எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்தி துட்ட புடுங்களான்னு பாக்கீங்களா?
அத்தை பாட்டி, உங்க துட்டு எங்களுக்கு என்னத்துக்கு? மாலாக்கு அடிபட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கு, ஆஸ்பத்திரி பில்லு கட்டதான் நாங்க துட்டு கேட்டோம். உங்ககிட்ட எல்லாம் வேற எதுக்கும் துட்டு கேட்கல.
கரக் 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 முறுக் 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 கரக் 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 முறுக் முறுக் முறுக்.
என்னடி இது பேய் மாதிரி திங்க?
அத்தை பாட்டி, சிப்ஸ் நிறைய இருக்கேன்னு நீங்க அவ்வளோத்தையும் அள்ளி தின்னுட்டீங்கன்னா என்ன செய்ய? அதுக்கு தான் நான் தின்னு முடிச்சேன்.
ஆட சோத்துக்கு செத்தவளுகளா?
அதெல்லாம் கிடக்கட்டும், 2 லட்சம் கொண்டு வந்தீங்களா?
துட்டு துட்டுன்னு 1000 தடவை ஃபோன் பண்ணியே, பேஷண்ட் எங்கடி? இங்க இருந்த மாலா குமரி எங்க? அவ இங்க தான் வந்தாளா இல்லைன்னா எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு போய் சொல்றீங்களா?
அடியே லட்சுமி, எங்க போனா மாலா? ஏக்கா எனக்கும் தெரியலக்கா, இருங்க போய் பாப்போம். நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டா? நான் போறேன்க்கா, போய் தேடி கூட்டு வரேன். நீங்க இந்த அத்தை பாட்டியை சமாளிச்சுக்கிட்டு இருங்க. ஆ ஆட்டோ ஆட்டோ.
எங்கடி போற?
இல்ல அத்தை பாட்டி இருங்க, மாலா எக்ஸ்ரே எடுக்க போயிருக்கா, இந்த போய் கூட்டு வரேன்.
அத்தை பாட்டி என்ன அந்த ஃப்ளாஸ்கே குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதில் இருக்கிற டீ எல்லாம் நான் குடிச்சிட்டேன். வெறும் ஃப்ளாஸ்க்கு தான். வேணா கழுவி டீ வாங்கிட்டு வாங்க போங்க.
நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியாடி? டீ வாங்கணுமாம்ல டீ, சோத்துக்கு செத்தவளுக்கு.
பிறகு மாலா மட்டும் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? அவளை போட்டு என்ன பாடுபடுத்துனீங்க?
என்னடி ஆளாளுக்கு அவளை பாடாப்படுத்தின பாடாப்படுத்தினங்கிங்க? அவ வீட்டு வேலையை தானே அவ செஞ்சா?
மருமகனா ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தானே நடத்தணும். சின்ன மருமகளை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க, மாலாக்காவை மட்டும் வேலை செய்ய சொல்றீங்க.
பணக்கார வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயம், ஏழை வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயமா?
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாதுமா. மாலை வரட்டும், நான் துட்டை கொடுத்துட்டு கிளம்புறேன்.
இளிச்சக்கா பாத்தீங்களா, மாலாக்காக்கு இப்போ கால் உடஞ்சிட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கும். வீட்டுக்கு போன பிறகு எப்படின்னு ஒரு மாசம் 2 மாசம் ஆயிராது. மாலாக்காவால் ஒரு வேலையும் செய்ய முடியாதுல்ல.
ஆமாடி, இனிமே மாலை வேலையே செய்ய முடியாது, பெட்டிலே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். 2 மாசம் ஆகும் கால் சரியாவ.
என்னது இன்னும் 2 மாசம் ஆகுமா? அட கடவுளே, இவளுக்கு வேலையை பூரா என் தலையில கட்டிடுவாளுகளே.
ஏ தாயம் தாயம், நான் தாயம் போட்டேன். என்னக்கா இது, உங்களுக்கு மட்டும் தாயம் தாயமா உழுது, எனக்கு உழவே மாட்டேக்கி. ஏன்னா என் உருட்டு அப்படி. அடி பாவி, உன்னைய காணும் நாங்க எல்லாரும் தேடிட்டு கிடக்கோம், நீ என்ன இங்க வந்து விளையாண்டுகிட்டு இருக்க? வாங்க லட்சுமி அக்கா, நீங்களும் விளையாட வரீங்களா? நான் விளையாடணுமா? அங்க உங்க மாமியார் வந்து ஒரே ரெண்டாக்கிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வா. ஏக்கா வேண்டாம்க்கா வேண்டாம், என்னைய கூட்டிட்டு போகாதீங்க. அந்த கொள்ளக்கார மாமியார்கிட்ட நான் வரமாட்டேன், என்னைய விட்டுருங்க. ஏம்மா தாயை ரொம்ப நடிக்காத, வா, அது துட்டு கொடுக்க தான் வந்திருக்கு. ஏக்கா எப்படிக்கா 2 லட்சம் ரெடி பண்ணிருக்கோம்? அவ கொடுத்துருப்பாடி மீனா. இல்லக்கா, மீனா கொடுக்குற ஆள் கிடையாதுக்கா.
சரி, என்ன பண்ண நமக்கு என்ன, ஆஸ்பத்திரி பில்லு கொடுக்க துட்டு வந்துட்டு. ஐ, ஏன் சம்பளம் கிடைச்சிரும். மாலாக்கா, உங்க மாமியார் போனோன்னு வந்துருங்க, மிச்சத்தை விளையாடுவோம். ஆ, ஆட்டோ ஆட்டோ எடுத்து வச்சிடாத, எந்த காயையும் நவுத்தி வைக்க கூடாது, கல்லாட்டம் பண்ணக்கூடாது. நான் வந்துருவேனே. ஏக்கா, இந்த டாக்டரை பாருங்களேன், எவ்வளவு கலவரம் நடந்தாலும் அவன் பாட்டுக்கு கொர்ரு கொருன்னு கொரட்டை விட்டுட்டு கிடக்கான். இரு வாரேன் அவனுக்கு. 2 லட்சம் 2 லட்சம்.
எங்க 2 லட்சம்? எங்க 2 லட்சம்?
<laughs>